ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ. ஏன் அப்படின்னா ஸ்கூல் டைமில் நமக்கு டைம் கிடைக்கிறதில்ல. அதனால் நான் ஷார்ட்ஸ் தான் நிறையா அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ லீவ் டைமில் இருக்கிறனால லீவ் டேஸில் சரி ஓகே லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி லாங் வீடியோ ஒன்று நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி காலையில் மண்டே காலையில் என்ன செய்யலான்னு சொல்லி யோசித்தேன். சரி மாவு வந்து இருந்துச்சு, தோசையும் குழி பணியாரம் முட்டை பணியாரம் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் நான் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். முட்டை பணியாரம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மாவு கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிட்டேன். தோசைக்கு தனியாக மாவு கொஞ்சம் இருந்துச்சு. இன்னையோட மாவு தீந்துரும், நாளைக்கு புதுசாக தான் ஆட்டணும். சரி வெங்காயம் கட் பண்ணிவிட்டு, வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சீரகம் கொஞ்சம் சோம்பு வெங்காயம் வரமிளகா கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அதை இந்த மாவோடு எடுத்து கொட்டி கலந்துட்டு நம்ம குழி பணியாரம் செஞ்சுக்கலாம். இந்த மெத்தடில் தான் நான் வந்து குழி பணியாரம் நான் செஞ்சேன். அடுத்து கொத்தமல்லி சட்னி தான் செஞ்சேன். கொத்தமல்லி சட்னி எப்பயும் போல் தான் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கடலப்பருப்பு போட்டுட்டு பூண்டு வெங்காயம் தக்காளி புளி கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிட்டேன். இது கொத்தமல்லி இலைகள் போட்டு வணக்கிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு தேங்காய் துருவி வச்ச தேங்காவை அதில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கொத்தமல்லி சட்னியும் ரெடி ஆகிடும். தோசை செய்கிறது நமக்கு ரொம்ப ஈஸி தான். எப்பயும் போல் தோசை, குழி பணியாரம் அண்டு கொத்தமல்லி சட்னி. சரி ஒரே ஒரு கொத்தமல்லி சட்னி இருக்குது அப்படின்னு ஒரே ஒரு சட்னி தான் இன்றைக்கிங்கிறனால பொடி கொஞ்சம் எடுத்து பொடியும் ரெடி பண்ணி நான் வச்சிட்டேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் காலையில் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு. மதியம் கொஞ்சம் சேலம் போகிற வேலை இருக்குது, அதுக்கு நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி ஏதாவது சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கேன். ஏன்னா இப்போ நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கும் போது டைம் என்னென்னா 10 ஆகுது. இதுக்கப்புறம் அரிசி மட்டும் ஊற வச்சிட்டேன். வெறும் மோர் தாளித்து மாங்காய் இருக்குது, அதை வச்சு சாப்பிட்டுட்டு சேலம் கிளம்பிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் இருக்கேன். இதுதான் இன்றைக்கி காலையில் மற்றும் மதியத்தோடைய எங்களுடைய ஃபுட் மெனு, நாங்கள் என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிற மெனு. நம்ம சேனலில் ஸ்கூல் வீடியோஸும் என்னோடய பர்சனல் குக்கிங் வீடியோஸ் வந்துட்டுருக்கு. நிறையா பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப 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 thanks. இதே தான் எல்லா லாங் வீடியோலேயும் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நான் வந்து இந்த ஒரு 15K subscribers வந்து ரீச் பண்ணுவேனான்னு நான் நினச்சி பார்க்கல. இது வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படிங்கிற மாதிரி தான் எனது போயிட்டுருக்கு. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவு நல்ல கருத்துக்களை, பாசிட்டிவான கருத்துக்களை மட்டும் நான் என்னோடய சேனலில் சொல்லி, என்னோடய குழந்தைங்க ஸ்கூலில் என்னோடய சில்ட்ரன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டில் என்னோடய லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இதை பற்றி தான் என்னுடைய Jeniyin Ulagam இப்போ வந்து போயிட்டுருக்கு. என்னோடய உலகம் இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், நேர்மறை எதிர்மறை ரெண்டு விஷயங்களையும் நம்ம வந்து சொல்லித்தரணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் வந்து பாசிட்டிவாகவே காமிச்சிட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று எதிர்மறையாக யாராவது சொல்லிட்டாலோ இல்லை எதிர்மறையான விஷயங்கள் வந்து அவங்க முன்னாடி நடந்தாலோ அவங்க வந்து ரொம்ப அதனால் சஃபர் ஆவாங்க. அந்த மாதிரி சஃபர் ஆகிற ஒரு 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 ஆள் தான் நானுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா நான் ஒரு Single child. ஏன் நான் என்னை பற்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னா, மற்றவங்கள பற்றி நம்ம பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது, நம்மளை பற்றி நம்ம பேசிக்கலாம் அப்படிங்கிறது தான். என்னோடய வாழ்க்கையில் நடந்த நிறைய விஷயங்களை தான் நான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி நான் வந்து ஒரு Single child. என்னோடய விஷயம் என்னென்னா, எனக்கு எங்கள் அப்பா வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு உலகத்தை தான் என்கிட்ட காமிச்சிட்டு போனார். அதனால் அதுவும் இல்லாமல் நம்ம Single child அப்படின்னாவே நமக்கு வந்து போட்டி யாரும் இல்லை. எனக்குன்னு போட்டி வந்து ஒரு தம்பியோ தங்கச்சியோ இருந்து நான் எல்லாத்துக்கூடயும் நான் அப்படி பழகியிருந்தேன் அப்படின்னு சொன்னால் நானும் வந்து ஓரளவு இந்த ஃபேஸ் பண்ணுவேன் மற்றவங்க கூட எப்படி இருக்கிறதுன்னு. எனக்கு அந்த மாதிரி இருக்காது. நான் எங்கள் அத்தை வீட்டில் தான் வளர்ந்தேன். எனக்கு 3 அத்தைங்க. நான் எங்கள் அத்தை வீட்டில் வளர்ந்தப்ப எங்கள் நடு அத்தை வீட்டில் தான் நான் வளர்ந்தேன். அப்போ வந்து எங்கள் அத்தை வீட்லேயும் அப்படி தான், 4ஓட 1 5ஆக வளர்ந்தாலும் என்னை வந்து தம்பி பொண்ணு, ஒரே பொண்ணு அப்படின்னு தான் அவங்களும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அங்கேயும் வந்து 4ஓட 5ஆக ஒன்றா வளர்ந்தேன். ஆனால் அக்காங்க என்னை விட பெரியவங்க அவங்க எல்லாருமே. ஓரளவு வந்து எல்லாத்தோடையும் சேர்ந்து தான் நான் வளர்ந்தேன். அதனால் எனக்கு வந்து குடும்ப அந்த பாசம் அதெல்லாம் நிறையா இருக்கும். ஆனால் அங்கேயுமே வந்து அந்த Single child அப்படிங்கிறத அவங்களும் காமிச்சிருவாங்க. மாமா பொண்ணு, அவள் ஒரே பொண்ணு அப்படிங்கிற மாதிரி எனக்கு அக்காங்களும் அப்படி தான் என்னை பார்த்துக்குவாங்க. அப்படின்னா எல்லாருமே என்னை விட பெரியவங்க, எங்கள் அத்தை பொண்ணுங்க எல்லாருமே என்னை விட பெரியவங்க. என்னைய பார்த்துக்கிறது நம்ம மாமாவுக்கு ஒரே பொண்ணு அப்படிங்கிற மாதிரி என்னை கொஞ்சம் கேர் பண்ணி தான் பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி எது சொன்னாலும் நான் எப்படி அப்படின்னா உடனே வந்து இப்படி நடந்துருச்சேன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதனால் மோஸ்ட்லி அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பாசிட்டிவாகவே என்னை கொண்டு போவாங்க. ரொம்ப இதாக வந்து என்னை கொண்டுட்டு போக மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து வெளி உலகத்துக்கு வீட்டில் அப்படி இருந்துட்டோமா, அத்தை வீட்லேயும் அப்படி தான். அப்பா வந்து சொல்லவே தேவையில்லை. எங்கள் அப்பா வந்து, எங்கள் அப்பாவுக்கு நான் தான் டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எங்கள் அப்பா என்னை வளர்த்துனாரு. அதனால் அப்பாக்கிட்ட வந்து சொல்லவே தேவையில்லை. அந்த மாதிரி வளர்ந்ததுனால இந்த உலகத்தில் வந்து ஒரு வேலை செய்கிற இடத்துல அதெல்லாம் வந்து நம்மளால் அந்த இடத்துல நடக்கிற ஒரு இதை வந்து நம்மளால் தாங்க முடியறதில்ல. அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேன் நான். இப்போ ஆனால் பரவாயில்ல, அனுபவங்கள் தானே நம்மளை மேம்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பட்டு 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 அடிபட்டு இப்போல்லாம் வந்து அப்படியே நில்லு, நீ அங்கேயே இரு, நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு தான் வந்துட்டேன். நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ நீங்கள் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க வேண்டிய விஷயம் என்ன, பண்ணிக்கிட்டது என்ன அப்படின்னா, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே குழந்தைங்களுக்கு காட்டி நம்ம வளர்த்தணும். என்னோடய பர்சனல் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை தான் அப்படின்னா, Single child வந்து நம்ம எப்படி கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி ஒரு 7 நிமிஷத்தில் என்னால் கொஞ்சம் விஷயங்கள் தான் ஷேர் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. அதனால் இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் கொடுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.